வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி விவேகானந்தரை பற்றின ஒரு கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விவேகானந்தரை பற்றி தெரியாதவங்க நம்ம யாருமே இருக்க முடியாது. அவர் ஒரு துறவி மட்டும் இல்லாமல் சிறந்த பேச்சாளரும் கூட அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நம்ம படிச்சிருப்போம். விவேகானந்தர் ரொம்ப ஃபேமஸானதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அமெரிக்காவில் நடந்த ஒரு மாநாட்டில் தான் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். மற்றவங்களாம் எப்படி ஃபேமஸ் ஆனாங்க, மற்றவங்களாம் எப்படி பேசுனாங்க அந்த மீட்டிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவான்களே, சீமாட்டிகளே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு தான் அவங்களோட ஸ்பீச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் நம்ம விவேகானந்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜில் போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்து டியர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட ஸ்பீச்சையே ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிறதுக்கு அங்கே கொடுத்த கிளாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த கிளாப்ஸ் வந்து நிற்கவே இல்லை. அங்கே இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஆரவாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரோட ஸ்பீச்சை வந்து ஒரு சவுண்ட் இல்லாமல் அப்படி பின் ட்ராப் சைலண்ட்டில் வந்து அவரோட ஸ்பீச்சை வந்து எல்லோரும் லிசன் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அவரோட லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விவேகானந்தர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் அவரோட ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போயிருக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டை வந்து பெரிய மாட்டு பண்ணை வச்சுருந்துருக்கிறாரு. ஸோ இவர் அவரோட ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃபு, இவர் 3 பேரும் நடந்து அந்த மாட்டு பண்ணையில் வந்து நடந்து பேசிகிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப பெரிய பண்ணை அது. அப்போ என்ன ஆகி போச்சு, ஒரு மாடு வந்து அத்துட்டு வேகமாக இவங்களை நோக்கி முட்டை வந்திருக்குது. அதனால் பெரிய மாடு அப்படியே வேகமாக ஓடி வருது. இதை பார்த்து அவரோட ஃப்ரெண்டும் ஒய்ஃபும் என்ன பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஒரு டைரக்ஷனில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விவேகானந்தருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே 2 கையை கட்டி, அவர் எப்பவும் போல் ஒரு போஸ்ட் கொடுப்பார் இல்லைங்களா, 2 கையை கட்டி நெஞ்சு நிமித்தி, அந்த மாதிரி 2 கையை கட்டி நெஞ்சு நிமித்தி அந்த மாட்டையே பார்த்துருக்கிறாரு. அந்த மாடு விவேகானந்தர் பக்கத்தில் வந்துட்டு அப்படியே அவர் ஃப்ரெண்டு ஓடின பக்கம் அப்படியே அவரை துரத்திட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ அவரோட ஃப்ரெண்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே புகுந்து எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டாருன்னு வைங்க. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வெளியே வந்து கேட்டிருக்கிறாரு, என்னப்பா நீ மாடு துரத்திட்டு வருது, ஓடலான்ட்டு இல்லாமல் அசைவில்லாமல் அப்படியே நின்றுட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு விவேகானந்தர் சொன்னாராம்மா, நண்பா, மாடு வந்து ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு, இதுக்கப்புறம் ஓடுனாலும் நம்ம தப்பிக்க முடியாது, சரி வர்றது வரட்டும், பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு தான் நான் எதிர்த்து நின்னேன், அந்த மாட்டை எதிர்த்து நின்னேன். விலங்குகள் எப்போவுமே வந்து ஓடுறவங்கள தான் துரத்தும், நாயின்ட்டு இல்லை, எதுவுமே யானையாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் ஓடுற மனுஷங்களை தான் துரத்துமே தவிர எதிர்த்து நிற்கிறவங்கள அது துரத்தாது, ஒன்றுமே பண்ணாது. அப்படிங்கிறதுனால தான் நான் தைரியமாக எதிர்த்து நின்னேன், நீ ஓடுனதுனால தான் உன்னை அதை துரத்திக்கிட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னாராமா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், விவேகானந்தர் மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில் பிரச்சனையை கண்டு ஓடாமல் வந்தது வந்துருச்சு, என்ன தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நின்று தைரியமாக பிரச்சனையை போராடுறதுக்கு கற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் விவேகானந்தர் பேச்சிலேருந்து நம்ம வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம். ரைட், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கதை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கதை சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் நம்ம சொல்கிற கதை ஒருத்தவங்களின் வாழ்க்கையவே மாற்றும்.